ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Sai Tamil Tips. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, ஆஹா அடடா இவ்வளோ ஈஸியாக நம்மளோட பிளட்ல இருக்கக்கூடிய ஹீமோகுளோபின், அதாங்க இரத்த சிவப்பணுக்களோட எண்ணிக்கையை அதிகரித்து இரும்பு சத்து குறைபாட்டை நீக்கி நம்மளோட உடம்ப ஆரோக்கியமாக வச்சுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். சின்ன சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும், ஏன் ப்ரெக்னென்ட் லேடிஸ் வரைக்குமே டாக்டர் கிட்ட போனால் நீங்கள் அனிமிக்காக இருக்கீங்க, இரும்பு சத்து குறைபாடாக இருக்குது, உங்களோட பிளட்ல வந்து blood cells அதாவது ஹீமோகுளோபின் லெவல் வந்து கம்மியாக இருக்குது, உங்களோட blood count நான் கம்மியாக இருக்குது, அதாவது ரத்தம் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சொல்லுவாங்க. நம்மளுக்கு அப்படியே பயமாக இருக்கும். நீ அந்த பயமே வேண்டாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்மளோட இரும்பு சத்து குறைபாடை சரி செஞ்சு ரத்தத்தோட அளவையும் அதிகரித்து ரத்தத்தில் இருக்கக்கூடிய ஹீமோகுளோபினோட அளவையும் அதிகரித்து நம்மளோட உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கக்கூடிய ஒரு சூப்பரான எளிமையான டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம ரத்தத்தில் என்னென்ன வகையான செல்கள் இருக்குது, அந்த செல்களோட வேலைகள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதை தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஆனா ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. ரத்தத்துல மூணு விதமான செல்கள் இருக்குங்க. ரத்த சிவப்பணுக்கள், ரத்த வெள்ளை அணுக்கள், அதுக்கப்புறம் தட்டை அணுக்கள்னு சொல்லிட்டு இந்த மூணுக்குமே வெவ்வேறான வேலைப்பாடுகள் இருக்கு. இதுல ஒயிட் பிளட் செல்ஸ்ன்னு சொல்லப்படுற ரத்த வெள்ளை அணுக்கள் என்ன பண்ணுதுன்னா நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கு பயன்படுது. அதே மாதிரி பிளேட்லெட்ஸ்ன்னு சொல்லப்படுற தட்டை அணுக்கள் நம்மளோட ரத்த உறைதல்ல வந்து முக்கிய பங்காற்றுது. நம்ம எங்கேயாச்சும் போய் விழுந்து எந்திரிச்சோம்னா கண்டிப்பா காயம் படும், ரத்தம் வரும். ஸோ அந்த ரத்தம் வந்து சீக்கிரமா உறைஞ்சு போறதுக்கு இந்த தட்டை அணுக்கள் தாங்க பயன்படுது. அப்படி உறையாம ரத்தம் போயிட்டே இருந்ததுன்னா நம்மளோட உடம்புல வந்து தட்டை அணுக்கள் கம்மின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ தட்டை அணுக்களும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் தாங்க. அதே மாதிரி ரத்த சிவப்பணுக்கள் நம்மளோட உடல்ல நுரையீரல்ல இருந்து மற்ற உறுப்புகளுக்கு வந்து ஆக்சிஜனை எடுத்துட்டு போறதுக்கும், நம்மளோட உடம்புல வந்து எப்பயுமே வந்து இரும்பு சத்து குறைபாடு ஏற்படாம இருக்கிறதுக்கும், நம்மளோட பிளட்டோட கலருக்குமே இந்த ரத்த சிவப்பணுக்கள் தாங்க காரணம். ஸோ இந்த சிவப்பணுக்கள்ல ஹீமோகுளோபின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புரதம் இருக்குங்க. இந்த புரதம் இரும்பு சத்துக்கள் நிறைந்த ஒரு மூலக்கூறுனே சொல்லலாம். இதுதாங்க இத்தனை வேலையுமே சிறப்பாக செஞ்சுட்டு வருது. நம்மளோட உடம்புல நிக்காம ஓடிட்டு இருக்கிற பிளட்டை பத்தி கொஞ்சமா தெரிஞ்சுக்கிட்டோம்னு நினைக்கிறேன். இனி டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ரெண்டுல இருந்து மூணு கொத்து முருங்கை இலைகளை எடுத்துட்டு அதை ரெண்டு தட்டு தட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த இலைகளை மட்டும் தனியாக எடுத்து சுத்தமாக கழுவி வச்சுக்கோங்க. முருங்கை இலைகளை ஏன் தட்ட சொல்றேன்னா அதில் சின்ன சின்ன பூச்சிகள் புழுக்கள் இருக்கும். ஸோ ரெண்டு தட்டு தட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் சுத்தம் செஞ்சு இந்த மாதிரி சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது சீரகம் மிளகு ரெண்டையுமே வந்து சம அளவில் எடுத்துட்டு அதை வந்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இல்லாட்டி நம்ம சீரகம் மிளகெல்லாம் நுணுக்குவோம் இல்லையா ரசத்துக்கு, அதில் போட்டு இடித்து இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நான் இன்னைக்கு வந்து இந்த மாதிரி ஒன்றுக்கு ரெண்டாக இடித்து தான் வச்சுருக்கேன். இது பெரியவங்களுக்கு ஓகேங்க. நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்க போறீங்கன்னா இதை ரெண்டையும் வந்து நல்லா பவுடர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணிக்கோங்க. சீரகம் மிளகு ரெண்டையும் வறுக்கணும்னு அவசியம் இல்லை, அப்படியே அரைச்சிட்டாலே போதுமானது. ஒரு சின்ன கடாயை அடுப்பில் வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் வந்து நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்னைக்கு ஒருத்தங்களுக்கு ஒரு நாளுக்கு தேவையான அளவை சொல்லிட்டு இருக்கேன். நீங்க இன்னும் கொஞ்சம் அதிகமாக செய்கிறீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி பொருட்களோட அளவையும் வந்து அதிகரிச்சுக்கோங்க.
அடுப்பை மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு நம்ம சுத்தம் பண்ணி வச்சிருக்க முருங்கைக்கீரையை அதில் சேர்த்திக்கோங்க. முருங்கைக்கீரை சீக்கிரம் சுருங்கிரும். ஸோ அடுப்பை வந்து அதிகமாக ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, மீடியமாகவே வச்சுக்கோங்க. இல்லாட்டி நல்லா கருகி போயிடும். ஒரு கரண்டியை வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வணக்கி விடுங்க. இது சீக்கிரம் வந்து நல்லா வெந்து சீக்கிரம் சுருங்கி வந்துடும். அடுப்பு வந்து பார்த்தீங்கன்னா கம்மியான தீயிலேயே இருக்கணும். இந்த மாதிரி நல்லா வணங்கி வந்ததுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக தண்ணியை இந்த மாதிரி கையில் எடுத்து தெளிச்சு விடுங்க. இல்லாட்டி இது கூட ஒரு ஸ்பூன்லேருந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிட்டு அது கூட நம்ம பொடிச்சு வச்சிருக்க மிளகு சீரகம் பொடி இருக்கு இல்லையா, அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்து இந்த மாதிரி தூவி விட்டுருங்க. குழந்தைங்களுக்கு சேர்க்குறீங்கன்னா இந்த பவுடரோட அளவை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. இந்த பவுடர் சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி நல்லா வணக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இதுவும் நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விடுங்க. நம்ம ஆட் பண்ண தண்ணி எல்லாமே வற்றி இருக்கும். உங்களுக்கு வந்து லைட்டாக கருகிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சமாக வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க இந்த ஸ்டேஜ்லேயும். இந்த மாதிரி நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட உடலுக்கு வந்து இரும்பு சத்து குறைபாட்டை நீக்கி ரத்தத்தோட அளவை அதிகரித்து நம்மளோட ரத்தத்தில் இருக்கக்கூடிய ஹீமோகுளோபினோட எண்ணிக்கையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூப்பரான சுவையான பொரியல் வந்து ரெடி ஆயாச்சு. இது ரொம்ப ரொம்ப சுலபம். அது ஒரு அஞ்சு நிமிஷத்துல நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். ஸோ இதை செஞ்சுட்டு காலையில் சாப்பாட்டோட சேர்த்து டெய்லியும் சாப்பிட்டு வந்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன அத்தனை பிரச்சனைகளுமே சரியாகி நம்ம ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரென்த்தோடையும் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியத்தோடையும் இருக்கலாம். இது வந்து இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க தான் சாப்பிடணுமா அப்படின்னா இல்லைங்க. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை தொடர்ச்சியாக டெய்லியும் சாப்பிட்டு வந்தால் நம்மளோட உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறதோட நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் வராமல் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஹெல்த்தியாக இருக்கலாம். ஸோ இந்த டிப்ஸை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட்ஸ் எப்படி இருந்ததுன்னு எங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for watching.